இந்த கடை வந்து முதலிப்பாளையம் சிக்கோவில் கார்த்தி மெஸ். சாப்பாடெல்லாம் அருமையாக இருக்குங்க. நான் இங்கே வந்து ரெகுலராக வந்து மாலை தான் போட்டிருக்கேன். ஆனால் ரெகுலராக இங்கே வந்து சாப்பிடுவேன். சாப்பாடு, தோசை, சப்பாத்தி, இட்லி, மத்தியான சாப்பாடு எல்லாமே நல்லா இருக்குங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வாங்க எல்லோரும் சிக்கோவில் உள்ள நீங்கள் எல்லோரும் வாங்க. பாருங்க, அவர் தான் மாஸ்டர். ஃபாஸ்ட்டாக நல்லா நல்ல விதமாக வேலை செய்கிறாரு. நம்பிக்கையானவர், நல்லவர்.
நம்பிக்கையான ஒரு நல்ல.
ஏய், ஓட்டுறீங்க எனக்கு நல்லா தெரியுது.
எல்லோரும் நம்ம சிக்கோவில் கார்த்தி அண்ணன் கடைக்கு வாங்க, கார்த்தி மெஸ்ஸுக்கு வாங்க. சாப்பாடு தரமாக கிடைக்கும், தரமாக கிடைக்கும். நல்ல நல்ல உணவு. மற்ற கடை மாதிரி எதுவும் கலக்கலாம் மாட்டாங்க. நான் ரெகுலராக இங்கே தான் வாங்கி சாப்பிடுவேன். வேறு கடையிலலாம் வாங்கி சாப்பிட்டோம்னா எனக்கு அவ்வளோதான். ஆனால் இந்த கடையில் வந்து ரெகுலராக வந்து எனக்கு வீட்டில் சாப்பாடு செய்யலை அப்படின்னா அந்த கடையில் தாங்க வாங்கி சாப்பிடுவேன். சாப்பாடு நல்லாயிருக்கும். வாங்க நம்ம அண்ணன் கடைக்கு வாங்க. இன்னும் வந்து சு நான் கஸ்டமர்லாம் வரல. மணி இப்போ தானே ஏழு ஏ ஏழை காலே ஆகுது. அதனால் அவர் இவர் தான் மாஸ்டர், பார்த்துங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த மாஸ்டர் கூப்பிட்டுங்க. ஆ அவ்வளோ செஞ்சிடாதீங்க.
என்னதான் பண்ற தம்பி?
ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. பெரிய நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. பொன்னோ பொருளோ பூமியில் எதற்கு, போர் கலந்தால் அகிலம் உனக்கு. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. இடிய நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று தவிப்பவன் அறிவாளி. வானம் நமக்கு பூமியும் நமக்கு, ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. பாட தெரிலங்க, சினிமா பாட்டெலாம் பாட தான் தெரியுமே உங்களுக்கு. சினிமா பாட்டெலாம் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்குறேன். இன்னைக்கு காலையிலேருந்து சாக்ஸு போடுவேன். இன்னைக்கு காலையிலேருந்து சாக்ஸும் போடலை. கொஞ்சம் வீட்லேயும் வேலை பார்த்துட்டு கோயில்லையும் வேலை பார்த்துட்டு எல்லாம் போ போகி பண்டிகை நேரம் வந்துருச்சா, பொங்கல் வந்துருச்சு, கோயில்லையும் வேலை பார்க்கணும். அதனால் கொஞ்சம் சாக்ஸு போட முடியலை. அனைவருக்கும், என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கும், என்னுடைய வீடியோ பார்க்குற அனைவருக்கும், என் இனிய உறவுகள் அனைவருக்கும் போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்லபடியாக ஊருக்கு போகிற நீங்கள்லாம் பார்த்து பத்திரமா போய் வாங்க. பஸ்ஸில் நிறையா கூட்டம் இருக்கும், பார்த்து போங்க, பார்த்து வாங்க. குழந்தைங்கள்லாம் பத்திரமா கொண்டு போங்க, பாதுகாப்பாக கொண்டு போங்க. நம்ம வெளியில் போகல குழந்தைங்கள ரொம்ப சேஃபாக கொண்டு போகணும், பார்த்து பத்திரமா கொண்டு போங்க. ஓகே பாய். உங்கள் எம்எஸ் மீனாட்சி ராகினி. இன்று என்றும் என்றென்றும் உங்களுடன் உங்கள் M S Meenakshi Ragini. Okay bye. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கடைக்கு வாங்க, சிக்கோ கார்த்திமேஸ் இந்த கடைக்கு வாங்க. தரமான சாப்பாடு, சுவையான சாப்பாடு சாப்பிட்லாம் வாங்க. Okay bye.
நான் அக்கா.